அண்ணாச்சி வணக்கம். என்ன இன்னைக்கு முகம் ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு? ஏதாச்சும் காமெடியை பாத்தீங்களா?
காமெடியா? அதான் நம்ம தமிழ்நாட்டுல அரசியல்வாதிங்க தினம் தினம் பண்ணிட்டு இருக்காங்களே. இன்னைக்கு நான் பார்த்தது வெறும் காமெடி இல்ல நண்பா, அது ஒரு டபுள் ஆக்ஷன் காமெடி.
டபுள் ஆக்ஷனா? யார் நடிச்சது?
யாரா? நம்ம அண்ணா பேர்ல கட்சி நடத்துறாங்களே அவங்க தான். மாத்தி மாத்தி பேசுறதுல உலக சாதனையே பண்ணலாம்னு நினைக்கிறேன். சரி, இந்த கதை எங்க ஆரம்பிச்சதுன்னு சொல்றேன். மத்தியில பாஜக அரசு ஒரு தீவிர வாக்காளர் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தது. மக்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னு யாரும் யோசிக்கல.
சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு அண்ணாச்சி?
அப்போ முதல் ஆளா ஓடி வந்து வரவேற்கிறோம் வரவேற்கிறோம்னு முழக்கம் இட்டது யார் தெரியுமா? இந்த அதிமுக தான். ஆஹா, இது வாக்காளர் பட்டியல சுத்தம் செய்யும்னு ஒரு அறிக்கை விட்டு ஒன்றிய அரசுக்கு சலாம் போட்டாங்க. அப்ப அவங்க முகத்துல தெரிஞ்சது பாரு ஒரு பக்தி.
பக்தியா? எதுக்கு அண்ணாச்சி?
பின்ன மத்தியில இருக்கிறவங்க சொல்றத தட்டாம கேட்டா பக்தி இல்லையா? அவங்க வாக்காளர் பட்டியல தான் சுத்தம் செய்ய போறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க பண்ணது அவங்களுடைய அரசியல் பைய சுத்தப்படுத்துற வேலைன்னு யாருக்கும் தெரியல.
சரி, அப்புறம் என்னாச்சு அண்ணாச்சி?
இந்த எஸ்ஐஆர் மக்களுக்கு நல்லதில்ல, வாக்காளர் உரிமை பறிக்கப்படும்னு தெரிஞ்சு ஒருத்தவங்க மட்டும் துணிஞ்சு களத்துல இறக்குனாங்க.
யாரு? நம்ம திமுகவா?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. அவங்க இந்த எஸ்ஐஆர் எதிர்த்து நேரா உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க. இப்போதான் நம்ம அதிமுகவோட டபுள் ஆக்ஷன் காமெடி கிளைமேக்ஸ்.
அப்புறம் என்ன செஞ்சாங்க அண்ணாச்சி?
நேத்து உச்சநீதிமன்றத்துல ஒரு மனு போட்டு, ஐயா நீதிபதி அவர்களே, எங்களையும் திமுக கூட சேர்த்து இந்த திருத்தத்தை எதிர்க்கணும் அப்படின்னு அனுமதி கேட்டிருக்காங்க.
<laughs> என்ன, முதல்ல ஆதரிச்சாங்க, இப்ப எதிர்க்கிறதுக்கு அனுமதி கேக்குறாங்களா? இது என்ன பாலிடிக்ஸ் அண்ணாச்சி?
<laughs> இதுக்கு பேர் தான் நண்பா அரசியல் அட்ஜஸ்ட்மெண்ட். பாரு நண்பா, இவங்க பண்ற நாடகத்தை மக்கள் எப்படி நம்புவாங்க?
அப்ப இதுக்கு பேரு கபட நாடகம்னு சொல்றீங்களா அண்ணாச்சி?
<laughs> சரியா புடிச்ச. வெறும் கபட நாடகம் இல்ல, இது காமெடி கபட நாடகம். இவங்களோட இந்த மாத்தி மாத்தி பேசும் டபுள் ஆக்ஷன் காமெடிய மக்கள் இனிமே எப்படி சீரியஸா எடுத்துப்பாங்க?
அவங்க உண்மையிலே மக்களுக்கு நல்லது பண்ண நினைக்கிறாங்களா, இல்ல நாற்காலிக்கு ஆசைப்பட்டு ஆட்டம் போடுறாங்களான்னு தெரியலையா அண்ணாச்சி? இந்த மாதிரி காமெடியில பார்க்கும்போது தான் நம்ம அரசியல்ல எவ்வளவு கிரியேட்டிவிட்டி இருக்குன்னு தெரியுது அண்ணாச்சி.
ஆமா நண்பா, இதை விட பெரிய காமெடி வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. சரி, இந்த டபுள் ஆக்ஷன் காமெடியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.